புரிஞ்சுதா?
புரிஞ்சுதானே விளங்கல.
அடியே, நம்ம ஸ்கூல் வாத்தியார் இருக்கார்ல பாண்டிய, அதான் நம்ம வள்ளியம்மா பையன், அந்த ஆளை வெறி நாய் கடிச்சு புட்டு வெறி புடிச்சு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்காரு. இப்போ அது புரிஞ்சுதா?
விவரமா சொன்னாதானே புரியும்.
நான் சொல்லிட்டேம்மா, அந்த ஆளுகிட்ட நீங்க சிக்கிடாதீங்க. நான் போகணும், இன்னும் நிறைய இடத்துல சொல்லணும்.
உனக்கு எதுக்கு மல்லிகா அந்த கவலை? நீ வீட்டுல போய் ரெஸ்ட் எடுத்துக்க, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
போங்க போங்க, முக்கியமா உன் புருஷன்கிட்ட சொல்லு.
அடிய சிரிக்கி மகள, எம் மகனையாடி நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்ற? நீ மாஸ்டர் பிளான் மல்லிகாவா இருக்கலாண்டி, ஆனா இந்த வள்ளியம்மாவை பத்தி இனிமே தான் நீ தெரிஞ்சுக்க போற. இப்ப நான் ஊருக்கு போறேன். நாளைக்கு நான் ஊர்ல இருந்து திரும்பி வர்றதுக்குள்ள உங்க அப்பனை சொறி நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்லி இந்த ஊர்ல இருக்கிறவங்களை எல்லாம் அவனை கல் எடுத்து அடிக்க வைக்கிறனா இல்லையான்னு பாருடி. நான் இந்த ஊருக்கு வைத்தியம் பாக்குறவ, நான் எது சொன்னாலும் அவங்க நம்புவாங்கடி, நம்புவாங்க. அடே யாராங்க?
நான் தாங்க சொல்லுங்கம்மா.
சுப்பையா. நம்ம மல்லிகா அப்பா இல்லடா, அவனே சொறி நாய் கடிச்சிருச்சுடா.
கருப்சாமி, வேகமா வேலையை பாருங்க. ஏய், இங்க வாங்க. ஆமா, எல்லாரும் என்ன குச்சியும் கம்பும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க?
மல்லிகோட அப்பனா நாய் கடிச்சிருச்சு.
யாரு அந்த தர்மகர்த்தாவியா? அதுக்கா ஏன் இப்படி ஓடுறீங்க?
வெறி நாய் கடிச்சிருக்கு, அவன் திருப்பி நம்மள கடிச்சா தொப்புல சுத்தி பதினாலு ஊசி போடணும்ல.
ஆமா ஆமா,
அவனை புடிச்சு கொண்டாந்து கட்டி வச்சுட்டா நாமெல்லாம் பயம் இல்லாம இருக்கலாம் இல்லையா?
அவனை தேடிட்டு இருக்கோம், மாட்ட மாட்டேங்கிறானே.
நாயையும் காணா, தர்மகர்த்தாவையும் காணா, உங்க அம்மாவையும் காணான்னு.
யோ, அவங்க தான் பக்கத்து ஊருக்கு போயிருக்காங்களே, நீங்க பயப்படாம போங்க, நான் பரிசுல போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
அண்ணே பாத்தனே, அவங்க சுத்திட்டு இருந்து உங்களை எங்களை கடிச்சிட போறான்.
நான் யாரு குப்புசாமியில கூட்டிட்டு போறேன், அந்த ஆள் வந்து அவனை கடிக்கட்டும்.
நம்ம பாண்டியன் நாய் கடிச்சிருச்சாமே, அவன் நல்லவனாச்சே.
நல்லவன் கெட்டவன நாய்க்கு எப்படி பா தெரியும்? ஆமா, பாண்டியன் நாய் கடிச்சிருச்சுன்னு உனக்கு யார் சொன்னது?
ஆண்டவனே கீழே வந்து சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேயா? என் பொண்டாட்டி சொல்லும்போது எப்படியா நம்பாம இருக்க முடியும்?
உன் பொண்டாட்டி சொன்னா கரெக்டா தான் இருக்கும், அது எனக்கு மட்டும் தானே தெரியும்.
பேய் பிடிச்சிருந்தா கூட ஓட்டிடலாம், நாய் கடிச்சவன் எங்க ஓட்டுறது?
வைத்தியருக்கு தான் ஓட்டணும்.
இல்லைங்கய்யா.
போடுறதுக்கு.
யோ, எங்க எல்லாரும் போய்கிட்டு இருக்கீங்க?
ஏங்க, பாண்டியனை நாய் கடிச்சிருச்சுங்க.
பாண்டியனை நாய் கடிச்சிருச்சா? ஊருக்குள்ள அவன ரொம்ப நல்லவன்னு சொல்றாங்க.
ஏங்க, நாய்க்கு போய் நல்லவன் கெட்டவன் தெரியுமாங்க?
அப்படியா?
பாத்து போங்க, உங்களையும் நாய் கடிச்சிட போகுது.
பாண்டியனா நானாங்கிறத பாத்துக்குவீங்க.
ஏண்டா, அந்த நண்டுக்கால் தர்மகர்த்தா நாய் கடிச்சிருச்சாம்ல?
ஆமாண்ணே, பாத்து போகணும், இல்லைன்னா நாய் மாதிரி நம்மளால.
ஏய், கல்லுடுறா கல்லுடுறா.
நான் மட்டும் நெளிச்சு வாங்க.
நானும் கைவசம் வச்சிருக்கிறேனே.
ஐயோ ஐயோ
என்னங்க என்னங்க,
யார் அது?
நான் தான்
யார் பேசுறது?
நான் தாங்க மல்லிகா. இருங்க இருங்க, போயிடாதீங்க.
ஐயா,
என் கோலத்தை பாத்தீங்களா?
என்னம்மா அது சேரா இருக்கு, வாத்து மேய்ச்சிக்கிட்டு இருந்தியா?
என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட தோத்து போயிட்டேன். ஓனானோட ஓட்டம் வேலி வரைக்கும் தான் அன்னைக்கு சொன்னீங்க. எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் ராத்திரி தனியா எட்டு மணிக்கு போலாம், ஒன்பது மணிக்கு போலாம், பத்து மணிக்கு கூட போலாம். ஆனா பன்னெண்டு மணிக்கு ஒரு பொண்ணு தனியா போகவே முடியாதுன்னு இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போவாது புத்தி வந்தது.
புத்தி வந்து கோயிலுக்கு போற வழியில தாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு.
அடடே, கேட்க மறந்துட்டனே. ஆமா, எப்படி சேராச்சு?
நான் வர வழியில ஒரு குழந்தை சேத்துல விழுக போச்சு, அத காப்பாத்த போய் தான் இப்படி ஆயிடுச்சு. துணி போன போயிட்டு போதுங்க, குழந்தை தானங்க முக்கியம்.
ஆமாமா, குழந்தைதான் முக்கியம். ஆமா, நீ எப்படி கோயிலுக்கு போவ?
நீங்க வேற என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிருக்கீங்க.
ஆமா சொன்னேன்.
இந்த கோலத்துல நான் கோயிலுக்குள்ள போனா எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, எல்லாரும் உங்களதான் தப்பா பேசுவாங்க.
ஆமாமா, இந்த ஊருக்குள்ள எல்லா பேரும் அப்படிதான் பேசுவாங்க. இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஒண்ணு இல்லைங்க, உங்க ஷர்ட் பேண்ட் கழட்டி கொடுத்தா போதும்.
என்னது?
அதான் இந்த காலத்துல பொண்ணுங்கெல்லாம் ஷர்ட் பேண்ட் போட்டுக்கிறாங்களே. சரி வேண்டாம், நான் இப்படியே போய்க்கிறேன்.
ஆ இரு இரு, நான் கொடுக்குறேன். ஆனா நான் எப்படி ஸ்கூலுக்கு போக முடியும்?
நான் வேணா வீட்டுக்கு போய் துணியை மாத்திட்டு உடனே கொடுத்துட்றேங்க.
சீக்கிரமா மாத்திட்டு வந்துடணும்.
சீக்கிரமா வந்துருவாங்க.
அப்படின்னா சைக்கிள் எப்படி?
என்ன சத்தம்?
அது அது மேல இருக்கிற இலை கீழே விழுந்துருச்சு.
ஆ, இந்தா. என்ன பாக்குற? நான் எப்பவுமே ஜட்டி போடுறதான் பழக்கம். அவசரத்துல எங்க அப்பாவோட அண்டவர் எடுத்து போட்டு வந்துட்டேன். சீக்கிரமா வந்துரு.
மாரிமுத்தா, என்னங்க மரத்துக்கிட்ட எவனோ ஒண்ணு குத்துறானாட்டு இருக்குது, புடிச்சு கட்டி வைடா.
ஐயோ,
எங்க ஆளை காணோம்?
நான் இங்க இருக்கேங்க. ஏங்க, நான் ஸ்கூலுக்கு போகணும். வேகமா சேலையை கட்டிட்டு என் ட்ரெஸ் எனக்கு கொடுத்துருங்க.
ஓ, ஸ்கூலுக்கு போகணுமா? நான் உங்க பேண்ட் ஷர்ட் போட்ட மாதிரி நீங்க வேணா இந்த துணியை போட்டு போங்களேன்.
ஏய், என்னடி கொழுப்பா? நானா ட்ரெஸ்ஸை கழட்டுறதுக்கு முன்னாடி நீயே கழட்டி கொடுத்துரு.
இந்த கோலத்துல நான் மட்டும் பார்த்தா போதாது, இந்த ஊரே பார்க்கணும். ஐயோ, இந்த பஜாரி இங்க வந்தா நம்மள எல்லாம் தீத்துருவா. ஓடுங்கடி, சீக்கிரம் ஓடுங்கடி.
போன தடவை முனுசாமிக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குத்தகைக்கு விட்டேன். அவன் ஒழுங்கா மரியாதையா மட்டையை மட்டும் எடுத்துக்கிட்டு தேங்காயில கை வைக்கல. அதே மாதிரி இருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு நயா பைசா கம்மி இல்லாம கொடுத்தா பேசு, இல்ல ஏண்டா நம்ம பாண்டியன் தானே?
ஆமாமா, நம்ம பாண்டியன் தான். சேத்துக்குள்ளார என்ன பண்றாரு?
இரு கேட்டு சொல்றேன். பாண்டியா, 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 சேத்துக்குள்ள என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
பாதாமீர் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். அட நீ என்னம்மா, உன் பையனோட பேண்ட் ஷர்ட் எல்லாம் கழட்டிட்டு அன்றவரோட சேத்துக்குள்ள தள்ளி விட்டு போறாளுங்க அந்த திமிரு பிடிச்சவரோட கும்பலுங்க.
அடியே சிரிக்கீங்களா? என் மகனையாடி தள்ளிட்டு ஓடுறீங்க? இருங்கடி, உங்களை நான் பேசிக்கிறேன். ஏண்டா ஒட்டச்சிக்க தள்ளுனா விழுந்துறதா? ஏந்திரி வா.
கைய குடுமா.
கையெல்லாம் சேராயிருமில்ல, உடைய புடி.
நீ ஒரு அம்மா.
சரி வா. அந்த மல்லிகாவை பொண்ணு பார்க்க வெளியூர்ல இருந்து ஒருத்தன் வந்துடுறதா? அவனுங்களை பொண்ணு பார்க்க நம்ம விடவே கூடாதுடா. ஒரு பொட்டச்சி உனக்கு நடக்க வேண்டிய கல்யாணத்தை தடுத்து நிறுத்திப்புட்டா அவ கழுத்துல இன்னொருத்தன் தாலி கட்டிடுறதா? பாண்டியா, அவ கழுத்துல நீதான் தாலி கட்டுற. அவளை நம்ம வீட்டுக்கு மருமகளா கூட்டிக்கிட்டு வர்ற. அதுக்கப்புறம் நான் அவளை அம்மியில வச்சு அரைக்கிறேன். சும்மா சொல்லக்கூடாது, கட்டைனாலும் கட்டை செம கட்டடா.
ஏம்மா என்னம்மா?
அட வீட்டு வேலைக்குன்னு சொன்னேன்டா. பத்தரை மணிக்கு எவனா வர்றானாமே. டேய், அவனுக்கு தான் போல இருக்குடோ. இப்ப அமுக்குறேன் பாரு.
ஸ்டாப்பு.
நிறுத்தே
யார் நம்ம வண்டியை நிறுத்துறது? யார் நீங்க? எதுக்காக நம்ம வண்டியை மறிச்சீங்க? வழிபறி கொலை பண்றீங்களா?
கவுண்டர், நீங்க மாரப்ப கவுண்டர் தானே?
மந்திரவாதி மாதிரி கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஐயா, அதான் மாறா போட்டிருக்கீங்களே நீங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சேன்.
ஆ,
எங்க வந்தீங்க நம்ம ஊருக்கு?
தர்மகத்தா வீட்டுக்கு
எதுக்கு?
பொண்ணு பார்க்கத்தான்.
நீங்க தான் மாப்பிள்ளையா?
பையனுக்கு தெரிஞ்சா பிச்சு விடுவான் பிச்சு.
ஓ, பையனா?
மாப்பிள்ளை வரலீங்களா?
மாப்பிள்ளை டிக்கில இருக்காரு. இல்ல இல்ல, காருக்குள்ள இருக்காரு.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
மகனே சூரியகுமாரா.
பாண்டியா பேரு ரொம்ப நல்லா இருக்கே, பையன் எப்படி இருப்பான்?
என்னப்பா கூப்பிட்டீங்களா?
இல்லடா சாமி, இவங்க எல்லாம் உன்னை பார்க்கணும். நாங்க இவன் தானுங்க சூரியகுமாரன்.
ஐயோ, இவ்வளவு அழகான பையனை பெத்து வச்சிருக்கிறீங்க. ஒரு கிளிய வளர்த்து பூனை கையில குடுக்கற மாதிரி அந்த பொண்ணுகிட்ட போய் கொடுக்க போறீங்களே, அத நினைச்சா
ஆமா, பொண்ணு நல்ல பொண்ணுதாங்க, யார பார்த்தாலும் சிரிக்கும்.
பொண்ணுக்கு என்னங்க
வயசு வித்தியாசம் எல்லாம் பாக்காது.
இப்படி எல்லாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் மகனும் நானும் மாறு வேஷத்துல வந்திருக்கோம்.
கொப்புரான, இவ்வளவு நேரம் நான் எவ்வளவு மரியாதையா பேசினேன், பேசணும்னா இல்லையாடா?
ஆமா, எங்க அம்மா இவ்வளவு நேரம் மரியாதை பேசுறது ஜாஸ்தி.
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் மாறு வேஷத்துல வந்திருக்கிறீங்களே? மகர, இவன் ஒரு மாப்பிள்ளை. போடா, நீ பொண்ணு பார்க்கவே போ, அவளே ஒரு வழி பண்ணுவா உங்களை. பாண்டியா, அவனையும் தள்ளிக்கிட்டு வா, ரெண்டு பேரையும் சேர்த்து அப்பன் மகனு கட்டி பிடிச்சிட்ட போங்கடா.
போயா சொத்து பண்ண போயா.
அதுக்குள்ள என்னடா முன்னாடி போயிட்ட?